வணக்கம் தம்பிஸ் அண்ட் தங்கச்சீஸ், எப்படி இருக்கீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி.
நடிகை Vanitha vijayakumar அவர்கள் வந்துட்டு இப்போ ராபர்ட் மாஸ்டர் அவர்களை 4வது திருமணம் செய்ய போறதா அறிவிச்சிருக்கிற விஷயம்தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை வனிதா அவர்கள் வந்துட்டு இப்போ இந்த மகிழ்ச்சியான கல்யாண செய்தியை அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. வனிதா ராபர்ட் மாஸ்டர் இவங்க ரெண்டு பேரும் கடந்த 2013ஆம் ஆண்டு ஒரு படத்துல நடிச்சது மட்டும் இல்லாம இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் முன்னா டேட்டிங்லையும் இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சில மனக்கசப்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இவங்க இணைஞ்சிருக்கிற விஷயங்கள் தான் எல்லார் மத்தியிலையும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சில தினங்களுக்கு முன்னாடி கூட வனிதா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா இப்போ சேவ் the date October 5 அப்படின்னு வனிதா அவங்க ராபர்ட் மாஸ்டருக்கு ப்ரொபோஸ் பண்ற மாதிரி ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் அக்டோபர் 5ஆம் தேதி அன்னைக்கு 4வது திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வித்தியாசமான முறையில படத்துக்கு ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. வனிதா அவங்க ஏற்கனவே ஆகாஷ், ஆனந்த், பீட்டர் பால்னு வரிசையா 3 திருமணம் செஞ்சாங்க. 4வது திருமணம் எப்போ அப்படிங்கிற மாதிரி பலரும் கிண்டல் அடிச்சுட்டு வந்த நிலையில வனிதா அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த போட்டோ தான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.